எங்கள் ஏரியாவில் இதுக்கு பேர் வந்து கத்தாழை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது மாதிரி இருக்குல்ல, இதை வந்து முன்னொரு காலத்தில் வந்து கட்டிலுக்கு, கயிறுக்கு, வீடுக்கு, இந்த கீற்று மட்டை வீடு இருக்குல்ல, மட் அந்த வீடு கட்டுறதுக்கு இந்த மட்டையெல்லாம் வச்சு கட்டுறதுக்கு நார் கிழிச்சு இது பண்ணுறது, கயிறு திரிக்க கயிறுக்கு இதாகும், அந்த மாதிரி இருக்குது. இந்த இதெல்லாம் யூஸ் ஆகும் முன்னாடி. அது இல்லாமல் வந்து இந்த தூரில் இருக்கிறத தூரோட அப்படியே வேரோட பிடுங்கி நல்லா பெருசு பெருசாக இருக்கும், ரெண்டு தேங்காய் சைஸில் இருக்கும். அதை உள்ளே செதுக்கிட்டு உள்ளே இருந்து பார்த்திங்கன்னா அது கிழங்கு இருக்கும் உள்ளே. இதோட வேர் தான் அது கிழங்கு. அதை வெட்டி போட்டு சக்கரவள்ளி கிழங்கை விட பயங்கரப்பாக இனிப்பாக இருக்கும் அந்த கிழங்கு. இதெல்லாம் முன்னாடி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எங்கே சாப்பிட்றோம்? பீஸா பர்கர்னு போயிட்டோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த கத்தாழையில் இந்த கத்தாழையில் மேலே இருக்கிற இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிற அந்த குருத்து மாதிரி இருக்குல்ல இந்த இலை, இந்த இடத்துல இருக்கிறத மேல் மட்டத்தில் இருக்கிறத இதை எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு அந்த முள்ளெல்லாம் சைடில் இந்த அந்த முள் இருக்குல்ல, இந்த முள் எல்லாத்தையும் அப்படியே சைடில் கிழிச்சு எடுத்துகிட்டு இந்த பக்கம் உள்ள முள்ளையும் எடுத்துகிட்டு மேலால் லைட்டாக நல்லெண்ணெயை தடவி அடுப்பில் லைட்டாக வாட்டிட்டு கீற்று கீத்தாக கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சோம்னா சாறு வரும். அந்த சாறை எடுத்து கேழ்வரகு மாவு இருக்குல்ல, கேப்ப மாவு, அந்த மாவில் போட்டு கொஞ்சமாக கிண்டி இந்த நாற்பத்தஞ்சி வயசு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ள ஆளுகளுக்கு முழங்கால் வலி வந்துடுது. அதுகளுக்கு அந்த மேலே பேஸ்ட் மாதிரி நைட்டு படுக்கும்போது போட்டுட்டோம்னா முழங்கால் வலி சரியாயிரும். ஏன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா காசு கொடுத்தா வாங்க போகிறீங்க. மலையில் அது பாட்டுக்கு முளைச்சி கிடக்கும், ஆற்று ஓரத்துலலாம் நிறையா முளைச்சி கிடக்கும். தூரோடு வெட்டாமல் முனியில் இருக்கிற ஒரு இதை மட்டும் வெட்டுங்க. ஏன்னா இதெல்லாம் அழிஞ்சு வரும் தாவரங்களில் ஒன்று. ஏதோ இந்த ஏரியாவில் இருக்குது, மற்ற ஏரியாவெலாம் கிடைக்குமா என்னங்கிறது தெரியல. ஆமாம், இது வந்து நார்க்கத்தாழை அப்படிம்போம். ஆனால் உங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. மற்றவங்க கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.